رب العالمين. الله الله صل على طه الأمين. الله الله.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. எங்கள் இறைவா, நீ இறக்கி வைத்த வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். வத்தபஅன ரசூல, இன்னும் உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம். ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், எனவே சாட்சியாளர்களுடன் எங்களை பதிவு செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வத்தபஅன ரசூல, இறைவா உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம் என்பதாக ஹஜ்ரத்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய சமூக மக்கள் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து தன்னுடைய துவாக்கு துவாவை அவர்கள் கேட்டார்கள் என்பதை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்ப நாமளும் என்ன செய்யணும்னா, அல்லாஹ்வினுடைய தூதரை பின்பற்றுவதை கொண்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யணும். யா அல்லாஹ், உன்னுடைய தூதரை நாங்கள் பின்பற்றுகிறோம், உன்னுடைய ரசூலை, நீ அனுப்பிய உன்னுடைய இறை தூதரை, எங்களுடைய நபியை என்ன செய்யறோம், நாங்கள் பின்பற்றுறோம். எனவே என்ன செய்ய, எங்களுக்கு நீ இதை கொடு, உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றி வாழுகிறோம், எனவே எங்களுக்கு இதை நீ செய்து கொடு என்பதாக இதை முன்வைத்து நாம் துவா கேட்பதின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப அந்த தூதரை பின்பற்றுதல், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளில் எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு இருக்கு. உதாரணத்திற்கு நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் படாத கஷ்டமே கிடையாது. தாயிஃப் நகரத்துல ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து கேட்கிறாரு. ஒருவர் வந்து கேட்கிறார், உன்னுடைய இறைவனுக்கு தூதராக அனுப்புவதற்கு உன்னை தவிர வேற ஆளே கிடைக்கவில்லையா? உன்னுடைய இறைவனுக்கு தூதராக அனுப்புவதற்கு உன்னை தவிர வேற வேற யாரும் கிடைக்கலையா என்பதாக கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்களெல்லாம் கலங்கி போய் நின்றார்கள். என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க? கண்கள் கலங்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முகம் சிவந்து போய் கண்கள் கலங்கி அப்படியே அவங்க நடந்து வரும் பொழுது ஹஜ்ரத்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய சலாத்தோடு வந்து இறங்குறாங்க. நபிக்கு முன்னாடி வந்து இறங்குறாங்க. நபியே, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான்.
சலாத்தை சொல்லிட்டு ஜிப்ரீல் சொல்றார்கள், இப்ப நீங்க சொல்லுங்க அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இப்பொழுது ஒரு வார்த்தை சொல்லுங்கள், மலைகளுக்கு உண்டான மலக்குகளை கொண்டு இந்த ரெண்டு ஊரை அல்லாஹ் தஆலா நசுக்கி விடுவான். நீங்க இப்ப சொன்னீங்கன்னு சொன்னா உடனடியாக என்ன செஞ்சிருவான், இந்த மக்களை அல்லாஹ் நக்கி நசுக்கி விடுவான். நீங்கள் கண் கலங்குவது, உங்களுடைய மனம் குமுறலை அல்லாஹ்வினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, இப்ப நீங்க சொல்லுங்க, இவங்களை அல்லாஹ் நசுக்கிடுவான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்து கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரொம்ப அழகாக பதில் சொன்னார்கள். என்ன சொன்னாங்கன்னா, இவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாய மக்கள், இவர்களுடைய சந்ததிகள் என்ன செய்வாங்க, நிச்சயமாக என்னுடைய இந்த மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதில் சொன்னார்கள் என்பதாக நாம் வரலாறுகளிலும் நாம் ஹதீஸ்களிலே சம்பவங்களிலே பார்க்கின்றோம். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு நபியை தவிர வேறு யாராலும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ல முடியும்? அந்த அளவிற்கு கடுமையான சிரமங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்திருக்கிறார். ஒரு பெருமானாரை சொல்கின்றார்கள், லக்கது ஊதித்து ஃபில்லாஹி வமா யுதி அஹதுன், அல்லாஹ்வினுடைய பாதையில நான் துன்புறுத்தப்பட்ட அளவிற்கு வமா யுதி அஹதுன், வேற எவருமே துன்புறுத்தப்படவில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவ்வளவு தூரம் நான் துன்புறுத்தப்பட்டிருக்கின்றேன். வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தா தெரியும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வலக்கது உக்ஃபித ஃபில்லாஹி வமா யுகாஃபு அஹதுன், நான் அச்சுறுத்தப்பட்ட அளவிற்கு வேற யாரும் அச்சுறுத்தப்படவில்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார். அந்த அளவுக்கு பயமுறுத்தப்பட்டாங்க. இந்த ஏகத்துவத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த அளவிற்கு அச்சுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டது. எங்க அவங்க பிறந்த அந்த சொந்த ஊர்ல மக்காவிலேயே என்ன செய்யப்பட்டது, அவங்களுக்கு நிறைய அச்சுறுத்தப்பட்டது. எப்ப வேணாலும் என்ன செஞ்சிருவாங்க, அவங்க கொலை செய்யப்படுவாங்க, எப்ப வேணாலும் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது என்கின்ற ஒரு அச்சுறுத்தலை அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த எதிரிகள் கொடுத்து கொண்டே இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய இந்த ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய சிரமத்தை பற்றி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சாதாரணமான உயிரினம் உண்ணக்கூடிய உணவு கூட எனக்கும் பிலாலுக்கும் கிடைக்காமல், யார பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூடவே இருப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருப்பாங்க. ஒரு சாதாரணமான உயிரினம் உண்ணக்கூடிய ஒரு உணவு இல்லாமல் மூன்று நாட்கள் நானும் பிலாலும் பட்டினியாக கிடந்திருக்கிறோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி அவர்களுடைய பொறுமை நமக்கு வேணும். அதுதான் நபியை பின்பற்றுவதனுடைய அடையாளம். வத்தபான ரசூல உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலில் நபி அவர்களுடைய பொறுமை நம்முடைய வாழ்க்கையில வேணும். எவ்வளவு பெரிய கடினத்தை, எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அந்த மக்கள் கொடுத்தாலும் அந்த மக்களை பழி வாங்குவதற்கு மனிதன் வரவில்லை, அல்லாஹ்வே வர்றான். உங்களை திட்டாங்கல்ல, இப்ப நீங்க சரின்னு சொல்லுங்க, இவங்களை நான் நசுக்கி போறேன்னு அல்லாஹ்வே வந்து சொல்ல வரும் பொழுது கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொறுமை காத்தார்களே, இந்த பொறுமை நம்முடைய இடத்துல இருக்க வேண்டும். நபி அவர்களுடைய கருணை இருக்க வேண்டும். யாராவது சிரமப்படுறாங்க என்பதை பெருமானார் அறிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவருடைய சிரமத்தை தீர்க்காத வரையிலும் இவர்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க ஏன் இவ்வளவு சிரமப்படுறீங்க? ஒருத்தர் உதவி கேட்டு வந்தாரு, அவருக்கு கொடுப்பதற்கு இவங்களுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை அந்த நேரத்துல. உடனே அவருக்கு இல்லைன்னு சொல்லுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரமப்படுவதை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடலாமே யா ரசூலல்லாஹ், அதுக்காக வேண்டிய நீங்க உங்களை போய் வருத்திக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த அளவுக்கு நபி அவர்கள் அடுத்தவர்கள் மீது கருணை காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அல்லாஹ்வினுடைய பாதையில அல்லாஹ்விற்காக வேண்டி ஏற்படக்கூடிய நிறைய விஷயங்களை தன்னுடைய உள்ளங்களிலே சகித்து கொண்டார்கள். அப்ப சகிப்புத்தன்மை பெருமானாரிடத்துல இருந்துச்சு. நபி அவர்களுடைய கஷ்டங்கள் இதெல்லாம் நாம நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளணும். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, பொறுமையை இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கோபத்தும் நம்மிடத்துல தலை தூக்கி விடுகின்றது. கருணை காட்டக்கூடிய இடத்துல என்ன செஞ்சிடறோம், நாம கொஞ்சம் நாமளே சிரமத்துல இருக்கிறோம், நாம எங்கிட்டு போய் கருணை காட்டுவது என்பதாக அந்த குணத்திலிருந்து கொஞ்சம் விலகி போயிடும். சகிப்புத்தன்மை என்பது குடும்பத்திலேயே நம்மள்ட்ட இல்லை, நம்முடைய குடும்பத்திலேயே இல்லை. கட்டிய மனைவி இடத்துல சகிப்புத்தன்மை நம்மள்ட்ட இல்லை, பிள்ளைகளிடத்துல சகிப்புத்தன்மை இல்லை, உறவுகள் இடத்துல, உடன் பிறப்புகள் இடத்துல என்ன செய்யல, சகிப்புத்தன்மை நம்மள்ட்ட இல்லாம போச்சு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதிரிகளிடத்தில் கூட சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள். எதிரிகளுக்கு எதிரிகள் இடத்துல கூட சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த சகிப்புத்தன்மை நம்முடைய இடத்துல இருக்கும். நபி அவர்களுடைய கஷ்டம் இதுவரைக்கும் யாருக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்கல. ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வரும் பொழுது அவர்கள் எப்படி அந்த கஷ்டத்தை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அந்த கஷ்டங்களை தாங்கி கொண்டார்களோ அதே போன்று தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும். நிராசை அடைந்து விடக்கூடாது என்பதை இந்த பெருமானாரினுடைய குணங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நான் சொன்ன சொல்லை எவர் ஒருவர் செவியுற்று, நான் சொன்ன வார்த்தையை எவர் ஒருவர் கேட்டுட்டு அதை போய் பிறருக்கு எடுத்து சொன்னார் அப்படின்னு சொன்னா, இப்போ பெருமானாருடைய ஒரு ஹதீஸை நம்ம கேள்வி போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இது அவங்க சொல்றாங்க, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க காதுல வாங்கிட்டு அதை போய் நீங்க இன்னொருத்தருக்கு போய் நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா நல்லர் அல்லாஹு, யார் அதை போய் எடுத்து சொல்றாங்களோ அவர்களுடைய முகத்தை அல்லாஹு தஆலா செழிப்பாக்கட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறாங்க. அப்போ பெருமானாருடைய ஒரு ஹதீஸை நாம கேள்விப்படுறோம். அந்த ஹதீஸை போய் நாம போய் மனைவிட்ட போய் சொல்றோம், இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குதான். மகள்கிட்ட பிள்ளைகள்கிட்ட போய் சொல்றோம், இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குது. நம்முடைய நண்பர்களிடத்துல போய் சொல்றோம், நம்முடைய உறவுகள் நமக்கு தெரிந்தவங்க இடத்துல போய் சொல்றோம், இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதுன்னு. இப்படி நாம சொன்னோம் அப்படின்னு சொன்னாலே பெருமானாருடைய இரண்டு துவாக்கள் நமக்கு கிடைச்சது. ஒண்ணு நல்ல அல்லாஹு, அவங்க துவா செஞ்சுட்டாங்க. யார் என்னுடைய வார்த்தைகளை கேள்விப்பட்டு அதை போய் வெளியில இன்னொருத்தர்கிட்ட போய் எடுத்து சொல்றாரோ நல்ல அல்லாஹு, அவருடைய முகத்தை அல்லாஹ் செழிப்பாக்கி வைக்கட்டும் அப்படின்னு ஒரு துவா செஞ்சுட்டாங்க. ரெண்டாவது என்ன துவா செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அவரை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கட்டும் என்பதாக இந்த ரெண்டு துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக யார் அவர்களுடைய வார்த்தைகளை அவருடைய ஹதீஸ்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த ரெண்டு துவாவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே நபி அவர்களுடைய ஹதீஸ்களை நம்மால் முடிந்த வரைக்கும் என்ன செய்யணும், நமக்கு தெரிந்தவர்களிடத்துல எடுத்து சொல்வது நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். அல்லாஹ் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையிலே பறக்க செஞ்சிருவான். அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறப்பினுடைய அந்த நிலைகளை நாம பார்த்து வரோம். அன்னை ஆமினா அம்மா அவர்களிடத்துல நாலு வயதுல ஒப்படைக்கப்படுறாங்க. ஹலிமா அவர்கள் அந்த ஆபரேஷனுக்கு பின்னாடி நாலு வயதுல கொண்டு வந்து தாயின் இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைக்கப்படுறாங்க. இப்ப அஞ்சு ஆறு இரண்டு வருடங்கள் தன்னுடைய தாயிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்து வர்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அன்னை ஆமினா அவர்களுக்கு உடல் நோய் ஏற்பட்டு என்ன செஞ்சிடறாங்க, அவங்களும் இறந்து போயிடுறாங்க. பிறந்த இரண்டு மூன்று மாதத்துல தந்தையை இழந்தார்கள், ஆறு வயதுல தாயை இழந்துட்டாங்க. இப்ப இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு வருது அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் பெருமானாரை எடுத்துக்கொள்றாங்க. தூக்கிட்டு நேரா என்ன செஞ்சிடறாங்க, மக்காவுக்கு கிளம்பிடுறாங்க. ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வளர்த்து வர்றாங்க. ஒரு பக்கத்துல தாய் இல்ல, இன்னொரு புறத்துல தந்தையும் இல்ல. இந்த சின்ன வயதுல தாயை இழந்து தந்தை இழந்து இருக்கக்கூடிய தன்னுடைய பேரனின் மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றார்கள். ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அப்துல் முத்தலிப் தன்னுடைய பிள்ளைகளை விட பெருமானாருக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுத்து வளர்த்து வந்தார்கள்.
எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா, யாரும் அவங்களை எதுவும் சொல்லிடக்கூடாது, யாரும் எதுவுமே அவங்கள சொல்லிடக்கூடாது, அவங்கள யாரும் குறை சொல்லிடக்கூடாது, அவங்கள்ட்ட யாரும் கோபப்பட்டுறக்கூடாது, அவங்கள்ட்ட யாரும் மரியாதை குறைவா நடந்துக்க கூடாது. அந்த அளவுக்கு தன்னுடைய பேரனை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, ரொம்ப பாதுகாத்து பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் வளர்த்து வர்றாங்க. இப்போ இந்த காபத்துல்லாவுக்கு பக்கத்துல அங்க பெரும் மனிதர்கள் எல்லாம் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்க ஒரு விரிப்பு ஒண்ணு விரிக்கப்பட்டிருக்கும். அந்த விரிப்புல அந்த மக்காவுல அப்துல் முத்தலிப் மட்டும்தான் உட்காருவாங்க, வேற யாரும் உட்காரக்கூடாது. மரியாதையின் காரணமாக அது அப்துல் முத்தலிப் அவங்களுடைய இடம். மரியாதை, அந்த மரியாதை காரணமாக வேற யாருமே அங்க உட்கார மாட்டாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஓடி வந்து வந்து உட்கார்ந்துக்குவாங்க, அந்த விருப்புல வந்து உட்கார்ந்துருவாங்க. அப்துல் முத்தலினுடைய பிள்ளைகள் எல்லாம் போய் பெருமானார அந்த இடத்தை விட்டு ஆஹ் எழுந்திருக்க சொல்லி ரொம்ப துன்பு வற்புறுத்துவாங்க. அப்ப அப்துல் முத்தலிப் சொல்லுவாங்க, அந்த இடத்தில் அமருவதற்கு அவருக்கு தகுதி இருக்கு, யாரும் அவரை என்ன செய்யாதீங்க, விரட்டி அடிக்காதீங்க என்பதாக தன்னுடைய பேர குழந்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தன்னுடைய விருப்பிலேயே என்ன செஞ்சிட்டாங்க, அமர வைத்துக் கொண்டு நிறைய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களிலிருந்து அவங்களை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு பாதுகாத்து வளர்த்து வந்தார்கள். அதுல மிகப்பெரிய ஒரு தனி சிறப்பு அவர்களுடைய பாட்டனார் பெருமானார் ஸல்லல்லாஹு பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். எனவே வத்தபான ரசூல, அல்லாஹ்வினுடைய ரசூலை பின்பற்றக்கூடிய எல்லா விதமான நிலையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி வைப்பானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.